இந்த pattathuarasan பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வுக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் எனது வணக்கங்கள். சற்குணம் சாரோட நான் பணியாற்றிட்டு வந்திருக்கேன். ஒரு ரெண்டு மூணு படங்கள் எழுதியிருக்கேன். எனக்கு அவர் மேல ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா இந்த மண்ணின் கலைஞர்களில் இந்த மண்ணின் ரசத்தை வந்து கொஞ்சம் கூட குறையாமல் திரையில் கொண்டு வந்து காட்ட முடியும் என்பதை நிரூபித்திருக்கிற வெகு சில இயக்குநர்களில் சற்குணம் அவர்கள் முக்கியமானவர். விமல் அவர்கள் நடித்த படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கல களவாணி, வாகை சூடவா படங்கள் மிக முக்கியமான இடத்தில் இருப்பதாக எனக்கு தோன்றும். ஏன்னா அவ்வளவு தத்ரூபமாக அந்த மனிதனுடைய வாழ்க்கையையும் அந்த செங்கல் சூளையெல்லாம் நான் எங்கள் ஊரில் பார்த்தது, அதையெல்லாம் திரைக்குள் கொண்டு வந்து அதை மிக அற்புதமாக காட்டிய ஒரு இயக்குனர் என்றால் திரு சற்குணம் அவர்கள். அவரோடு சேர்ந்து இந்த படத்தில் நான் பணியாற்றி இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. இந்த கதை உருவான விதத்திலிருந்து எனக்கு தெரியும். மிகச்சிறந்த ஒரு கதையை, மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிற ஒரு கதையை கொண்டு வருகிறார். இந்த இந்த வருடம் இந்த மாதம் ரிலீஸ் ஆகிற இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்று நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய இசையமைப்பாளர் திரு ஜிப்ரான் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். நல்ல நண்பர், அற்புதமான பாடல்களை அவரோடு நான் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறேன். சமீபத்தில் கூட தாரமே தாரமே என்கிற பாடல் நூறு மில்லியன்களை தாண்டி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அடுத்து அஜித் அவர்கள் நடிக்கிற thunivu படத்திலே பாடல் எழுதியிருக்கிறேன். தொடர்ந்து அவரோடு பணியாற்றி வருகிறேன். அந்த படத்துல அற்புதமான ஒரு பாடல், ஏகப்பட்ட மேகம் பார்க்கும் இந்த வானம், தாகப்பட்டா வந்து தண்ணி இங்கே கேட்கும் என்று குடும்பத்தினுடைய பாசத்தை சொல்லுகிற ஒரு பாடலை எழுதியிருக்கிறேன். மீதி பாடல்களை எல்லாம் தம்பி மணியமுதவன் எழுதியிருக்காரு, ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்காரு. அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல ஐயா ராஜ்கிரண் ஐயா அவர்கள் பத்தி, அவரும் ஒரு பெரிய பாடலாசிரியர் தான். அவர் நானும் அவரும் சேர்ந்து ஒரு malayalam படத்துல பாடல் எழுதணும். அப்ப சொன்னாரு, நீங்க கிடைக்கலங்கிறதுக்காக என்னை பாட்டு எழுத வச்சுட்டாங்க அப்படின்னு ஐயா சொன்னாங்க. நல்ல வேளை நான் கிடைக்காததுனால நமக்கு ஒரு நல்ல பாடலாசிரியராகவும் ஐயா அவர்கள் கிடைத்தார்கள் என்று எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. அதே போல அதர்வா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ணன் ஆர் கே சுரேஷ் அவருடைய குரலை கேட்டாலே கம்பீரம் தான், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ணன் சிங்கம்புலி அவர் வந்தாதான் ஏற்கனவே நெடுமுறை அவர் தான் ஆற்ற போறாருன்னு நினைக்கிறேன், அவருக்கு என்னுடைய வணக்கங்கள். இந்த படம் மாபெரும் வெற்றி அடைய இந்த இனிய நாளில் நான் வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.